ஆ ஜிஎஸ்டி பத்தி பேசுறதுக்கு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி வந்தாராக்கும். நாங்க கூட பிரதமர் மோடி அதை பத்தி பேச போறாரு, இதை பத்தி பேச போறான்னு சொல்லி ரொம்ப பெரிய கனவு கண்டுட்டோம். இப்படி வந்து எதிர்க்கட்சிகள் மாத்தி மாத்தி புலம்புற மாதிரி தான் இப்ப பிரதமர் மோடி அவர்களோட ஸ்பீச் வந்திருக்குங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி அஞ்சு மணிக்கு மக்களுக்கு ஸ்பீச் கொடுக்க போறான்னு சொன்ன உடனே எதிர்கட்சிகள்லாம் என்ன கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி எதை பத்தி பேச போறாரு தெரியுமா? அவரோட பதவியை ராஜினாமா பண்ண போறாருப்பா. ஏன்னா இப்பதானே அவருக்கு பிறந்தநாள் முடிஞ்சிச்சு, பிறந்தநாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதனால அவரோட பதவியை ராஜினாமா பண்ண போறாரு, இதை பத்தி தான் இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து சொல்ல போறான்னு சொல்லி ஒரு சில பேரு இந்த மாதிரி கிளப்பி விட்டுட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இல்ல இல்ல பிரதமர் மோடி இந்தியா அமெரிக்க பிரச்சனையை பத்தி பேச போறாரு. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு பக்கம் இந்தியா மேல மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஹெச்என்பி விசாவோட கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து பிரதமர் மோடி சும்மா இருக்கலாமா? அதனால கண்டிப்பா இன்னைக்கு இந்தியா அமெரிக்க பிரச்சனையை பத்தி தான் பேச போறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சில பேர் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை பத்தி தாங்க வந்து பேசியிருக்காரு. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு நிறைய நல்லது நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு அப்புறமும் மக்களுக்கு இன்னும் நிறைய நல்லது வந்து நடக்க போகுது. இப்ப இந்த ஜிஎஸ்டில சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தனால ஒரே நாடு ஒரே வரி அப்படின்ற கனவு நனவாயிருச்சு. இதனால மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை பத்தி வந்து பேசியிருக்காருங்க. பிரதமர் மோடி அவர்களோட ஸ்பீச்சை கேட்கும்போது எதிர்கட்சிகளை நினைச்சாதாங்க பாவமா இருக்கு. அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படா அண்ணன் சாவான் தின்ன காலி ஆகும்னு சொல்லி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதா மோடியை வீழ்த்துறதுக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை பாருங்க, நான் கொஞ்சம் கூட கேப் கொடுக்க மாட்டேன், என்னோட வேலையில நான் கரெக்டா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரதமர் மோடி அவர்களோட இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.